காமராஜ் அவர்களை நான் சந்திக்கிறேன், பேசுகிறேன். என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பாலிடெக்னிக்கல் படிச்சு படிப்பு முடிச்சதும் ஒன்னு, முடிச்சதுக்கு அப்புறம் நான் ஒன்ன மேடை ஏத்துறேன் அப்படின்னு. ஒரு காலகட்டத்தில் தென்பகுதிக்கு தலைவர் காமராஜ் அவர்கள் வருகிற போது அவருக்கு பின்னால உள்ள கார்ல நான் போய் கொண்டிருப்பேன். காங்கிரஸை எதிர்த்து வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் எட்டு கட்சி கூட்டணியில தான் வென்றதே தவிர தனித்து வெல்லவில்லை.
முஸ்லீம் லீக் கூட கூட்டணி வச்சுட்டு எப்படி மதசார்பற்ற கூட்டணிங்கிறாங்க இப்போ?
மதச்சார்பற்ற கூட்டணி என்று சொல்லுவதே தவறு. அந்த தேர்தலில் வெற்றியை எம்ஜிஆர் துப்பாக்கி சூட்டில் அடிபட்டதுனால தான். எம் ஆர் ராதா எம்ஜிஆர் சுடலைனா கூட்டணி எட்டு கட்சி கூட்டணி எண்பது ஓட்டு கிடைச்சிருக்கும், எண்பது பேர் ஜெயிச்சிருப்பாங்க. அப்பவும் காங்கிரஸை தோற்கடிச்சிருக்க முடியாது. ஊழல்னா என்னன்னு தெரியாது, ஊழல் பண்ற மந்திரியே கிடையாது, ஊழல் பெருச்சாலியே கிடையாது. அப்பேற்பட்ட நேர்மையான ஒரு ஆட்சியை தந்த ஆட்சி அநியாயமாக எட்டு கட்சி கூட்டணியில தோற்றது. முதல்ல எம்ஜிஆர் காங்கிரஸ்காரர், தேசியவாதி, காங்கிரஸ்காரரா தான் இருந்தார். திமுக வளர்ந்தது அண்ணாவின் பேச்சுக்காக அல்ல, நெடுஞ்செழியனுடைய பேச்சுக்காக அல்ல, karunanidhi யின் கட்டாபுட்டா கதை வசனத்துக்காக அல்ல. எதற்காக வளர்ந்தது? காமராஜும் பக்தவத்சலத்தையும் ரெண்டு பேருக்கு இடையில கத்திரிக்கோல் போட்டு சில பேர் பேசுகிற பேச்சு அது. ஒருவேளை எங்களால் ஒருபடி அரிசி போட முடியவில்லை என்று சொன்னால் அமைச்சர்களை முச்சந்தியிலே நிறுத்தி மக்கள் சவுக்காலே அடிக்கலாம். யாரு சொன்னது? யாரு?
ஏழை பங்காளனின் பங்களாவை பார் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஓட்டியிருந்தாங்களாமே.
அது ஏழை பங்காளனுடைய பங்களாவை பார் என்று அவர் குடியிருந்த வீட்டை பற்றி karunanidhi போஸ்டர் அடிச்சு விட்டினார்.
ஆனா karunanidhi வந்து அதை சொந்த பங்களான்னு சொல்லி மக்கள்கிட்ட பரப்பிட்டார்ல, திட்டமிட்டு தானே பண்ணிருக்காரு.
மக்கள்கிட்ட பரப்புனாரு. அதை கவுண்டர் பண்ணி போறதுக்கு காங்கிரசுக்கு மேடை பலம்.
ஆஹ்
முத்துராமலிங்க தேவர் ஒரு பெரிய சிறந்த தேசபக்தர். தனக்கு கீழே வேலை பார்க்க வேண்டிய ஒர்க்கிங் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் ராஜினாமா பண்ணதுனால நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் Tamil all India Congress committee தலைவராக இருக்க விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு அவர் பெங்காலுக்கு போயிட்டார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு வந்து ஒரு முதிர்ந்த ஒரு அரசியல் விமர்சகர் அப்படி எடுத்துக்கிடலாம், எழுத்தாளர், பதினெட்டு புத்தகங்களுக்கு மேல புத்தகங்கள் எழுதினவங்க. அதிலும் குறிப்பாக வந்து திரு சி என் annadhurai அவர்கள் வந்து ஆரிய மாயை அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினாங்க. அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கிற விதமாக ஆரியமும் மாறி மாயை திராவிடமும் மாயை அப்படிங்கிற அடிப்படையில் ஆரிய திராவிட மாயை அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் ஐயா எழுதியிருக்காங்க. இது உட்பட பதினெட்டு புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. இவங்களை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். திரு அதாவது கர்ம வீரர் காமராஜருக்கு கூட நெருங்கி பழகினவங்க அவங்க. அதே மாதிரி முத்துராமலிங்க தேவர் ஐயாவை நேரில் பார்த்தவங்க. அதே மாதிரி வந்து ஈவே ராமசாமி அவங்கள பற்றி அதிகமான தகவல்கள் தெரிஞ்சவங்க. வாங்க ஐயாவை சந்திக்க போறோம். பேர் வந்து அவங்களுக்கு டாக்டர் சடகோபன் ஐயா. அவங்களை இப்போ சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
ஐயா, நம்ம முத உங்க பழைய இதுல இருந்தே வருவோங்க ஐயா. பழைய உங்களுடைய இளமை காலத்துல வந்து நீங்க kamarajar கர்ம வீரர் கூட நேரடியா பார்க்க முடிஞ்சது, அவங்ககிட்ட பழக முடிஞ்ச வாய்ப்பு உள்ளவங்க. அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதானது தலைவர் காமராஜ் அவர்களை பார்க்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும் என்று நான் துடித்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கை ஓங்கி இருந்த நேரம், இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அவர்கள் ரொம்ப வேகமாக இருந்த நேரம், அந்த நேரத்தில் kamarajar அவர்களை நான் சந்திக்கிறேன், பேசுகிறேன். அவரிடத்திலே போய் நான் கட்சிக்கு வேலை செய்ய வருகிறேன் என்று நான் சொல்லுகிறேன். அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்க என்ன? பாலிடெக்னிக்கில் படிச்சு படிப்பு முடிச்சதும் வான்னேன். முடிச்சதுக்கப்புறம் நான் உன்னை மேடை ஏத்துறேன் அப்படின்னு. அது வரைக்கும் நீ பார்த்துக்கிட்டே வா, அரசியலை பார்த்துக்கிட்டே வா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், படிப்பை விட்டுறாத, படிப்பை கவனம் பண்ணு, படிச்சு நீ ஒரு பொறியாளராக வந்ததற்கு பிறகு என்னை பார் என்று சொன்னார்கள். அதன் பிறகு அடிக்கடி நான் பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன், வச்சிருக்கேன். படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அரசியல் மேடை ஏறுகிறேன். அதாவது என்னுடைய கல்வி கெட்டு போய்விடக்கூடாது என்பதில் அவர் ரொம்ப கவனமாக இருந்தார். எல்லாருக்கும் கல்வியை தந்தவர் எனக்கும் என் கல்வியும் கெட்டுவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தார். அவருடைய சீடன் நான், அவருடைய தொண்டன் நான், அவருக்கு அணுக்க தொண்டன் நான், மிக நெருக்கமானவன். அவருக்கு என்ன வேண்டும் எது கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். எப்போ அவருக்கு காபி கொடுக்கணும், எப்போ டீ கொடுக்கணும் எல்லாம் எனக்கு தெரியும். ஒரு காலகட்டத்தில் தென்பகுதிக்கு தலைவர் காமராஜ் அவர்கள் வருகிற போது அவருக்கு பின்னால் உள்ள கார்ல நான் போய் கொண்டிருப்பேன். அந்த அளவுக்கு நான் அவரிடத்தில் நெருங்கி அருமையாக பழகியவன், அவருக்கு அருமை சீடனாக இருந்தவன், அவருக்கு தொண்டனாக இருந்தவன். அவர் டெல்லியில இருந்து எதை நினைக்கிறாரோ அதை திருநெல்வேலியில இருந்து நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். என்னுடைய நண்பர்கள் எல்லாம் கேட்பார்கள், என்ன அவர் டெல்லியில இருக்காரு, நீங்க அவர் மாதிரி எங்க பேசுறீங்களேம்பாங்க. ஒரே கருத்து, ஒத்த கருத்து, ஒரே கொள்கை, ஒரே லட்சியம். அந்த அடிப்படையிலே காமராஜ் அவர்களிடத்திலே போய் வேலைக்கு சேர்ந்தவன் நான்.
சரிங்க. அப்புறம் அடுத்த அடுத்த லெவல் இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காலகட்டத்தில் வந்து congress உக்கு ஒரு பெரிய நெருக்கடியான ஒரு சூழ்நிலையாக அமைந்தது. அந்த காலகட்டத்தில்
congress உக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தேர்தலில் தோற்றதுக்கு அப்புறம் வந்தது. தேர்தல் தோற்றதுக்கு அப்புறமும் கட்சி பலமாகத்தான் இருந்தது. கட்சியினுடைய பலம் குறையல. கட்சியினுடைய தலைவராக பெரிய தலைவர்கள் இருந்தார்கள். அந்த தலைவர்கள் நம் பக்கத்தில் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையிலே congress பலத்தோடு இருந்தது. congress ஐ எதிர்த்து வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் எட்டு கட்சி கூட்டணியில தான் வென்றதே தவிர தனித்து வெல்லவில்லை.
ஓ, ஆரம்பமே எட்டு கட்சி கூட்டணி.
ஆரம்பமே கூட்டணி தான். ஆரம்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயே மூன்று கட்சி கூட்டணி, முஸ்லீம் லீக், திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொரு கட்சி.
முஸ்லீம் லீக் கூட கூட்டணி வச்சுட்டு அப்படியே மதசார்பற்ற கூட்டணிங்கிறாங்க இப்போ வரைக்கும்.
மதச்சார்பற்ற கூட்டணி என்று சொல்லுவதே தவறு. மதச்சார்புள்ள முஸ்லீம் லீக்கோட கூட்டணி. முஸ்லீம்கள் ஓட்டு வேணும், அவர்கள் சாலிடா போடுவாங்க, அதனால அவர்கள் ஓட்டு நமக்கு வேண்டும். ஆகவே முஸ்லீம் லீக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டும் ஒரு கூட்டணி. சுதந்திர கட்சியை சேர்த்து கொண்டார்கள். சுதந்திர கட்சி அவர்களோடு சரியாக சேராத நேரம் அறுபத்தி மூணு. அவர் உள்ளாட்சி தேர்தல், அந்த தேர்தலில் congress அடி வாங்கியது.
அதிலிருந்து அறுபத்தி ஏழுல congress அடி வாங்கியது. அறுபத்தி ஏழுல மூன்று கட்சி கூட்டணி வளர்ந்து எட்டு கட்சி கூட்டணியாக மாறிவிட்டது. அதுல எல்லா கட்சிக்காரர்களும் வந்து சேர்ந்து விட்டார்கள். அந்த காலகட்டத்தில் தலைவர் காமராஜ் அவர்களை பார்த்து நாமும் கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட் கூட வச்சுக்கிட்டு நாம ஒரு கூட்டணி வச்சு ஒரு அரசியல் பண்ணுவோமே என்று சில பேர் சொன்னார்கள். சாச்சா சா, நாம தனியா தப்பா நிக்கணும்னே, அது என்ன கூட்டணின்னு, நாம நம்ம தலையில நம்ம தலைமையில நிற்போம், வரட்டும் பார்க்கலாம்னு அப்படின்னு காமராஜ் சொல்லிட்டார். அதனால நாம கூட்டணிக்கு போகல, தனித்து நின்றோம். ஒருவேளை அப்பொழுது நாங்கள் கூட்டணி போட்டிருந்தால் திமுக கூட்டணி கந்தகோலமாயிருக்கும், நாங்கள் தான் வெற்றி பெற்றிருப்போம், congress தான் வெற்றி பெற்றிருப்போம். அந்த வாய்ப்பு அப்பொழுது எங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த தேர்தலில் வெற்றியை எம்ஜிஆர் துப்பாக்கி சூட்டில் அடிபட்டதுனால தான்.
ஓ
எம் ஆர் ராதா எம்ஜிஆரை சுடலைன்னா கூட்டணி எட்டு கட்சி கூட்டணி எண்பது ஓட்டு கிடைச்சிருக்கும், எண்பது பேர் ஜெயிச்சிருப்பாங்க. அப்பவும் congress ஐ தோற்கடித்திருக்க முடியாது. congress பலமான கோட்டை, congress இன் கோட்டையே தமிழ்நாடு தான். இந்தியா முழுவதும் congress தோற்று congress ஏ இல்லை என்ற நிலை வந்தால்தான் தமிழ்நாட்டில் congress அடிக்க முடியும் என்ற நிலையிலே congress தமிழ்நாட்டிலே காலூன்றி இருந்தது. ஒப்பற்ற ஆட்சியை காமராஜ் தந்திருந்தார். தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்த்திருந்தார். எத்தனை தொழிற்சாலைகள், எத்தனை அணைக்கட்டுகள், எத்தனை எத்தனை திட்டங்கள், பள்ளி சாலைகள் எத்தனை திறந்திருந்தார்கள். வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ள ஊர்கள் நகர்கள் எங்கும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாததோர் ஊரினை தீயினுக்கு இரையாக மடுத்த செம்மலாக சிவகாமி என்றை பெற்றெடுத்து தந்த சீராளன் காராளன் காமராஜ் ஆட்சி. ஊழல்னா என்னன்னு தெரியாது, ஊழல் பண்ற மந்திரியே கிடையாது, ஊழல் பெருச்சாலியே கிடையாது. அப்பேற்பட்ட நேர்மையான ஒரு ஆட்சியை தந்த ஆட்சி அநியாயமாக எட்டு கட்சி கூட்டணியில தோற்றது. எம்ஜிஆர் எம் ஆர் ராதா சுட்டார்.
ஆனா இன்னொரு காரணமும் சொல்றாங்களே ஐயா, அந்த அதாவது படிக்க அதாவது ரூபாய்க்கு மூன்று படி அரிசிங்கிற அந்த தேர்தல் ஏமாற்று வாக்குறுதி ஒரு முக்கிய காரணமா இருந்துன்னு சொல்றாங்களே.
வாக்குறுதி ஒரு காரணம் தான். அவர்கள் என்னெல்லாம் சொன்னார்கள்? ஒரு படி அரிசி நிச்சயம், மூன்று படி எங்களுடைய லட்சியம், முயன்றால் முயன்றால் ஐந்து படியும் போடுவோம், ஆகியனால அரிசியை நிறைய கொடுப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டாலே அரிசியெல்லாம் மளிகை கடையிலேருந்து வீட்டுக்கு வந்துடும்னு annadhurai சொன்னார்.
அது வந்த பிறகு, வெற்றி பெற்ற பிறகு ஓ
ஒருவேளை அதையெல்லாம் எங்களால் செய்ய முடியாது போய்விடுவோமே ஆனால் எங்களை தெருவில் நிறுத்தி சவுக்கால் அடிக்கலாம் அப்படின்னு annadhurai பேசினார். இதையெல்லாம் மக்கள் கேட்டார்கள். இதனாலெல்லாம் திமுக வெற்றி பெறல.
எம்ஜிஆர் சுட்டதுதான்.
திமுக பேச்சாளர் ஏகப்பட்ட பேர் தான். தடுக்கி விழுந்து அவ்வளவு பேரும் திமுக பேச்சாளர் தான், Annadurai யிலிருந்து அவ்வளவு பேரும். ஆனாலும் அவருடைய பேச்சை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்ப தமிழ்நாட்டில் திமுக ஜெயித்ததென்றால் எம்ஜிஆரை சுட்டார்.
எம்ஜிஆர் தான் திமுகவை வளர்த்தவர். திமுக மைனஸ் எம்ஜிஆர் திமுக பிக் ஜீரோ, அதான் உள்ள நிலைமை. எம்ஜிஆர் தான் கழகத்தை வளர்த்தார். அண்ணா கிட்டேயே போய் கேட்டாங்க, எம்ஜிஆர் கட்சியா நீங்க அப்படின்னு. அப்போ எது பலமா இருந்தது? எம்ஜிஆர் தான் பலமா இருந்தார்.
இல்ல, அதுல குறுக்கீடு மன்னிக்கணும். அதுல இன்னொரு தகவல் ஒண்ணு சொல்றாங்க. அந்த பொது மேடைகள்ல பேசும்போது அந்த மேடையில வந்து ஒரு இது இருக்கும், சிறப்பு விருந்தினர் கடைசியில பேசுவார், அதுக்கு பிறகு நன்றி உரை தான்.
ஆமா,
ஆனா எம்ஜிஆரும் annadhurai யும் கலந்துக்கூடிய கூட்டங்கள்ல எம்ஜிஆர் வந்து கடைசியில பேச வச்சு, அதுக்கு முன்னாடி அண்ணா annadhurai யை பேச வச்சு அப்பதான் மக்கள் இருப்பாங்க.
ம்,
இல்ல எம்ஜிஆர் பேசின உடனே எல்லாம் கிளம்பி போயிருவாங்கன்னு சொல்லி அப்படி வச்சதா சொல்றாங்களே.
அதானது எம்ஜிஆர் வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் வேற ஒண்ணுமே கிடையாது.
கூட்டம் வந்துடும்,
அப்புறம் மேடையில் யாரை சொல்லிடுவாங்க, பேச சொல்லுவாங்க, அவர் பேசுவார், அதோட கூட்டம் கலைஞ்சிடும்.
எம்ஜிஆர் கலைஞ்சிரும்.
annadhurai பேசாம பின்னால போக வேண்டியதுதான்.
அதனால annadhurai முத பேச வச்சு
annadhurai வந்து அந்த அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பமே கிடையாது. annadhurai பேசி அப்புறம் எம்ஜிஆர் பேசி, அல்லது எம்ஜிஆர் பேசி annadhurai பேசிலாம் கிடையாது. மேடைக்கு எம்ஜிஆர் வந்தாச்சானா annadhurai எல்லாம் தூக்கி தூர தள்ளிடுவாங்க. எம்ஜிஆர் பேசணும், வாத்தியார் பேசணும், வாத்தியார பேச சொல்லு அப்படிம்பா. அதனால எம்ஜிஆருடைய கட்சி அது.
சரிங்க. இப்போ அடுத்து இன்னொரு கேள்வி. எம்ஜிஆர் வந்து karunanidhi கட்சியை விட்டு வெளியே தள்ளிட்டார் எழுபத்தி ரெண்டு.
ஆமா, எழுபத்தி ரெண்டுல.
ஆமா, அவர் வந்து த தனியா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி congressல சேரலாங்கிற மாதிரி ஒரு யோசனை இருந்த மாதிரி சொல்றாங்களே.
அதாவது எம்ஜிஆர் ஒரு காலத்துல kamarajar தலைவர்னு சொன்னார். அந்த சந்தர்ப்பத்துல ஒரு ஆசை அவருக்கு இருந்தது. முதல்ல எம்ஜிஆர் காங்கிரஸ்காரர், அடிப்படையில காங்கிரஸ்காரர், தேசியவாதி, காங்கிரஸ்காரராக தான் இருந்தார்.
ஆஹ் அடிப்படை
எம்ஜிஆர் வந்து ரொம்ப காலமா திரையுலகத்தில் இருக்கார். எம் கே ராதா பிரபலமா இருக்கிற காலத்திலேயே திரையுலகுக்கு எம்ஜிஆர் வந்துட்டார். அப்படி எம்ஜிஆருக்கு வந்து முதல்ல சின்ன சின்ன வேடம் தான். ஒன்னாம் சேவகன், ரெண்டாம் சேவகன், மூணாம் சேவகன்னு மன்னாதி மன்னா வாழ்க, உன் கொற்றம் வாழ்க, உன் சுற்றம் வாழ்க, உன்னை தேடி பல்லவ நாட்டு வீரர்கள் வந்திருக்கிறார்கள், இப்படி சொல்ற முதலாம் சேவகன் ஒன்னாம் சேவகனா தான் அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் கதாநாயகனா எப்போ வர்றாருன்னா பதினேழு ஆண்டுகள் திரைப்படத்தில் நடிச்சதுக்கு அப்புறம் வராரு. அப்படி வர்ற போது கதாநாயகனாக வந்து விட்டதற்கு பிறகு அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக திமுகவில் போய் சேர்ந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்புறம் தான் அவர் சேர்ந்தார். அவர் சேர்ந்ததுக்கு அப்புறம் திமுக வளர்ந்தது. திமுக வளர்ந்தது அண்ணாவின் பேச்சுக்காக அல்ல, நெடுஞ்செழியனுடைய பேச்சுக்காக அல்ல, karunanidhi யின் கட்டாபுட்டா கதை வசனத்துக்காக அல்ல. எதற்காக வளர்ந்தது? எம்ஜிஆருடைய முகத்துக்காக. இதை நான் சொல்லல, அவர்களுடைய தலைவர் annadhurai யே சொல்லியிருக்கிறார். தேர்தல் நேரத்தில், அறுபத்தி ஏழு தேர்தல் நேரத்தில் ஒரு சின்ன மகாநாடு. அந்த மகாநாட்டில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களை எல்லாம் அருண் annadhurai அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள். அப்பொழுது பல்லாவரம் தொகுதியில் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மகாநாடே அதிருது, எல்லாரும் கைதட்டுறான், விசில் அடிக்கிறான். அப்போ எம்ஜிஆர் எழுந்து அப்படி கையெடுத்து கும்பிடுறாரு. கும்பிட்ட உடனே இவர் தான் பல்லாவரம் வேட்பாளர் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே எம்ஜிஆர் சொல்றாரு, தலைவா ஒரு லட்சம் ரூபாய் தருகிறேன் தேர்தல் நிதிக்குன்னு சொல்றாரு.
ஒரு லட்சம் ரூபாய் இவர் கொடுக்கிறேன்னு சொன்ன உடனே karunanidhi துண்டை எடுத்துட்டு ஒரு லட்சம் ரூபாய் வரப்போது நான் வாங்கிக்கிறேன்னு அவர் எழுந்திருந்தாரு. இந்த பக்கம் karunanidhi எழுந்திருச்சாரு. அது மீளவட்டான் ஸ்டேஷன், அங்க போனா ஒண்ணுமே திரும்பி வராது. இங்க எம்ஜிஆர் கொடுக்கிறேன்ட்டார். கொடுக்கிறேன்னு சொன்னா அவர் கொடுத்துருவாரு, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
கொடுத்துருவாரு.
அவன் ஒரு கொடை வள்ளல். அது இந்த பணம் அங்க போகக்கூடாதுன்னு நினைச்சார் karunanidhi annadhurai. உடனே என்ன பண்ணார்னா, தம்பி எம்ஜிஆர் அவர்களை பார்த்து சொல்றார், தம்பி உன்னிடத்திலே கழகம் பணத்தை எதிர்பார்க்கவில்லை, நீ மக்கள் மத்தியிலே உன்னுடைய முகத்தை காட்டப்பா, உன் முகம் லட்சோப லட்சம் ஓட்டுகளை வாங்கி தரும் அப்படின்னார். அது கடைசியில உண்மையாய் போய்விட்டது. அறுபத்தி ஏழு தேர்தலில் எம்ஜிஆரோட முகத்தை காட்டித்தான் திமுக வெற்றி பெற்றது. எம்ஜிஆர் குண்டடிபட்டு கழுத்துல ஒரு பேண்டேஜ் போட்டு அதோட ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை சுவரெல்லாம் ஒட்டி பெண்கள் தண்ணி பிடிக்கிற இடத்துல அதை வச்சு அதை வைத்து மக்களிடத்திலே வாக்கு வாங்கியதுதான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சாதாரணமானது, எட்டு கட்சி கூட்டணி, அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ராஜாஜி தான் கூட்டணி இந்த பீஷ்ம பிதாமகர். அவர் தான் முத முதல்ல கூட்டணியை பத்தி பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல congress நாற்பது விழுக்காடு வாக்குகள் வாங்கி அறுபது விழுக்காடு வாங்குகளை ஓட்டுகளுக்கு மரியாதை இல்லாமல் செய்து விட்டது. அறுபது விழுக்காடு ஓட்டுகள் எதிர்கட்சிகளுக்கு வந்திருக்கிறது. இதையெல்லாம் ஒருங்கு திரட்டி நாம் கூட்டணி நடத்தினால் கூட்டணியிலே நாம் வெற்றி பெறலாம் என்ற தத்துவத்தை முதல்ல திருவாய் மலர்ந்தருடைய பெருமகனார் யார் என்றால் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் தான். அவர் தான் அதை சொன்னார். கூட்டணி அவர் தான் உண்டாக்கினார். ஆனா கூட்டணி வரு வருகிற போது திமுக பலமாயிடுத்து. திமுக தலைவர் annadhurai பெரிய ஆளாயிட்டாரு. அதனால எட்டு கட்சி கூட்டணியில பிரதான கட்சியாக, முக்கியமான கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. அதில் சுதந்திர கட்சியும் கூட்டணியில பங்கு வகித்தது. ஆக அந்த கூட்டணி பெரிய கூட்டணி தான். ஆனால் அந்த கூட்டணியும் கூட காங்கிரசிடம் தோற்றிருக்கும். எப்போது தோற்றிருக்கும்? எம்ஜிஆருக்கு துப்பாக்கி சூடுலாம் இல்லாம இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எம்ஜிஆருக்கு துப்பாக்கி சூடு வந்த காலத்திலும், எம் ஆர் ராதா சுட்ட காலத்திலும், அப்போது முதலமைச்சராக இருந்த பெருமதிப்பிற்குரிய பக்தவத்சலம் அவர்களும் அருமை தலைவர் காமராஜ் அவர்களும் எம்ஜிஆரை போய் பார்த்து எம்ஜிஆரை சுட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கையை எங்களுடைய காவல்துறை எடுக்கும் என்று சொல்லி இருந்தால் ஓட்டுலாம் காங்கிரசுக்கு தான் வந்துடும். நான் சொல்றது சில பேருக்கு ஒரு மாதிரியா இருக்கும், அதுதான் உண்மை.
இல்ல, உண்மைதான் உண்மைதான்.
எம்ஜிஆர் தான் திமுக என்பதை மறந்துவிடக்கூடாது.
இதுல இன்னொரு இதை நம்ம சொல்லணும். இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அதுல வந்து பெருந்தலைவர் kamarajar வந்து தேசிய அரசியலுக்கு போயிட்டாரு.
ம் எங்க போயிட்டாரு?
முதலமைச்சர்ல இருந்து அதை விட்டுட்டு அடுத்து
இல்ல இல்ல அறுபத்தி ரெண்டுல போகல. அறுபத்தி ரெண்டு தேர்தல் அவர் வெற்றி பெற்றுட்டார். அறுபத்தி மூணுல அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் அவர் முதலமைச்சராகவும் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவர் விட்டுட்டு போறார்.
ஆ சரி அதை விட்டுட்டு போனாரு.
ஆமா
விட்டுட்டு போன பிறகு வந்து இங்க வந்து பக்தவச்சலம் முதலமைச்சர் ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா
அப்ப அவங்க தான் அறுபத்தி ஏழு வரைக்கும் முதலமைச்சரா இருக்காங்க.
முதலமைச்சராக இருக்கார்.
அந்த ஆட்சி வந்து மக்களுக்கு வந்து இயல்பா kamarajar ஆட்சி இல்லைங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வந்திருக்குமே.
இல்லை, அந்த மாதிரி ஒரு சிந்தனையெல்லாம் வரல, அதெல்லாம் வரல.
வரல.
காமராஜ் எப்படி ஆட்சி நடத்த
ஒருவேளை அவர் தொடர்ந்து kamarajar ஏ முதலமைச்சரா இருந்திருந்தாருன்னா அறுபத்தி ஏழு சூழ்நிலை வேற மாதிரி மாறி இருக்கும்ல.
அப்போ அரசியல் வேற மாதிரி மாறி இருக்கும் மாறி இருக்கும்.
அதை தான் சொல்றேன்.
ஆனா அதை நம்ம கற்பனை பண்ணி இப்ப பேச முடியாது.
ம்,
பக்தவத்சலம் அவர்களுடைய ஆட்சியை குறை சொல்வதற்கு நான் தயாராக இல்லை.
நல்லா ஆட்சி தான்.
அவரோடும் நான் கலந்து பேசியிருக்கிறேன். அவர் ஃபிங்கர் டிப்ஸ்ல எல்லாத்தையும் வச்சிருப்பார். எந்த டிபார்ட்மெண்ட்டை பத்தி கேட்டாலும் உடனே பதில் சொல்லுவார். ரொம்ப பெரிய நிர்வாகி, அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. காமராஜும் பக்தவத்சலத்தையும் ரெண்டு பேருக்கு இடையில கத்திரிக்கோல் போட்டு சில பேர் பேசுகிற பேச்சு அது. அது அப்படி அல்ல.
அரிசி பஞ்சம் இதெல்லாம் வந்தது ஒரு காரணமா சொல்றாங்கல்ல, அந்த அரிசி பஞ்சம்
யாரு? அரிசி பிரச்சனை முக்கியமான காரணம்.
அது வந்து
அரிசி பிரச்சனையில அப்போ வந்து மோசமான அரிசியை போட்டாங்க. நிர்வாகத்தில் இருந்த அதிகாரிகள் காங்கிரசுக்கு விரோதமாக நடந்து கொண்டு விட்டார்கள் என்பது என்னுடைய கருத்து. அந்த நேரத்தில் பக்தவத்சலம் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுத்து அரிசியை ஒழுங்காக போட்டிருந்தால் அது ஒரு பெரிய வெற்றியை நமக்கு தந்திருக்கும். அரிசி ஒரு காரணம். ஒரு படி அரிசி, முயன்றால் மூன்று படி அரிசி, நினைத்தால் ஐந்து படி அரிசி. அது கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் சம்பளம் வாங்க மாட்டோம், மந்திரிகள்லாம் சம்பளம் வாங்க மாட்டோம். ஒருவேளை எங்களால் ஒருபடி அரிசி போட முடியவில்லை என்று சொன்னால் அமைச்சர்களை முச்சந்தியிலே நிறுத்தி மக்கள் சவுக்காலே அடிக்கலாம். யாரு சொன்னது? யாரு? annadhurai. போஸ்டர் ஓட்டினாங்க, அதை பத்தி எல்லா இடத்துலையும் பேசினாங்க. இதையெல்லாம் மக்கள் பார்த்தார்கள். இதெல்லாம் மக்களை ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் இழுப்பதற்கு இழுப்பதற்கு ஓட்டு போட வைப்பதற்கு ஒரு காரணம் தான், இல்லை என்று சொல்லவில்லை.
இல்ல, இதுல இந்த போஸ்டர்னு சொன்னனால ஒரு சின்ன ஞாபகம். ஆஹ் பெருந்தலைவர் kamarajar உடைய போட்டோ போட்டு ஏழை பங்காளனின் பங்களாவை பார் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் ஓட்டியிருந்தாங்களாமே.
அது ஏழை பங்காளனுடைய பங்களாவை பார் என்று அவர் குடியிருந்த வீட்டை பற்றி karunanidhi போஸ்டர் அடிச்சு விட்டினார்.
ஆஹ்
ஏழை பங்காளனுக்கு அது சொந்த பங்களா கிடையாது.
கிடையாது,
தெரியாத்தனமா அறகுற அறிவுல karunanidhi அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஏழை பங்காளனுக்கு அது வாடகை தான், மாசம் எழுபது ரூபாய் வாடகை, வாடகைக்கு தான் அங்க இருக்கார்.
வாடகை தான், வாடகை தான், வாடகை தான் இருந்தாங்க.
ஆமா,
ஆனா karunanidhi வந்து அதை சொந்த பங்களான்னு சொல்லி மக்கள்கிட்ட பரப்பிட்டார்ல, திட்டமிட்டு தானே பண்ணிருக்காரு.
மக்கள்கிட்ட பரப்புனாரு. அதை கவுண்டர் பண்ணி போறதுக்கு காங்கிரசுக்கு மேடை பலம் இல்லை.
ஆஹ் அதுதான், அதுதான்,
காங்கிரசுக்கு மேடை பலம் இல்லை. காங்கிரசுக்கு மேடை பலம் இல்லாததுனால அப்ப நான் அதை அனுபவிச்சவன். காங்கிரஸுக்கு கூட்டம் போட போனா ஒரு ஊர்ல போனா வயசான ஆள் ரெண்டு பேர் வருவாங்க, கூட்டம் போடணும், எங்க போடணும், என்ன போடணும் ஒன்றும் தெரியாது. நாங்க தான் போய் மேசை மேடையை தூக்கி மேஜையில மேடையை போட்டு மேஜையை போட்டு நான் மைக்கை வச்சு கூட்டத்தை ஆரம்பிக்கணும். அப்படி இருந்தது. கட்சி தன்னுடைய பிரச்சார இயந்திரத்தை முற்றிலுமாக இழந்த நேரம் காங்கிரசுக்கு.
அதுவும் ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு.
அது ஒரு காரணம்.
சரிங்க, அடுத்து எனக்கு முக்கியமான கேள்வி வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் கூட உங்களுடைய உங்க பார்வையில ஐயா முத்துராமலிங்க தேவர் எப்படி உங்களுக்கு?
முத்துராமலிங்க தேவர் ஒரு பெரிய சிறந்த தேசபக்தர், தெய்வ பக்தர். இந்த நாட்டில் ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காக கடுமையாக பாடுபட்டவர். காங்கிரஸ்காரர் தான். முதல்ல congress எல்லாம் இருந்தார். அதுக்கப்புறம் திரிபுரா காங்கிரஸ்ல வச்சு ஒரு பெரிய பிரச்சனை வந்துருது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா காந்தியாங்கிற நிலை வருகிற போது congress கட்சியின் பெருந்தலைவராகிய எஸ் சீனிவாச ஐயங்கார், தமிழ்நாடு congress கட்சியினுடைய தலைவர், முத்துராமலிங்க தேவரை அழைத்து கொண்டு தேவரிடத்தில் போய்விட்டார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இடத்துல தேவரை அழைத்து கொண்டு போனார். முத்துராமலிங்க தேவர் வந்து எஸ் சீனிவாச ஐயங்காரோட கிளைண்டு, அவருடைய வக்கீல், அவர்கிட்ட கேஸ் கொண்டு போன ஒரு கிளைண்டு, அவர் இவருக்கு ரொம்ப வேண்டியவர், அவரை கூட்டு போனார். முத்துராமலிங்க தேவர் அரசியலுக்கு முத முதல்ல அப்போ தான் வாராரு. அரசியல் நோக்கமே அவருக்கு அப்போ தான் ஏற்படுகிறது. அதன் பிறகு அவர் போஸ் கூட, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கூட சேர்ந்து விட்டார். காந்தியை எதிர்த்து விட்டார். காந்திக்கு எதிராக போய்விட்டார்கள். மகாத்மா காந்தி அந்த தேர்தலில் நடந்து கொண்ட முறையை ஜனநாயகவாதிகள் ஏற்றுக்கொள்ள முடியாது. பட்டாபி சீதாராமையான்னு ஒருத்தர் ஆந்திராக்காரர், congress தலைவர் தலைவர் பதவிக்கு நிற்கிறார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவரும் தலைவர் பதவிக்கு நிற்கிறார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அப்போ அட்ராக்டிவ் லீடர், அவருக்கு எல்லாரும் வாக்களித்தார்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வெற்றி பெற்று விட்டார். வெற்றி பெற்ற உடனே ஜனநாயக நாட்டில் யார் வெற்றி பெற்றாரோ அவர் தானே தலைவராகணும், அவர் தான் தலைவராகணும்.
நிச்சயமா நிச்சயமா
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தலைவரானார். தலைவரான காலத்தில் congress கட்சியினுடைய ஒர்க்கிங் கமிட்டி மெம்பர்களை பூராவும் ராஜினாமா பண்ண சொல்லிட்டார் காந்தி. காந்தி சொன்னாரோ சொல்லலையோ எல்லாரும் காந்தி கூட ராஜினாமா பண்ணிட்டாங்க. தனக்கு கீழே வேலை பார்க்க வேண்டிய ஒர்க்கிங் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் ராஜினாமா பண்ணதுனால நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் தமிழ் ஆல் இந்தியா congress கமிட்டி தலைவராக இருக்க விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு அவர் பெங்காலுக்கு போயிட்டார். பெங்காலில் போய் புதிய கட்சியை ஆரம்பித்தார், ஃபார்வர்ட் பிளாக். அந்த ஃபார்வர்ட் பிளாக்கின் தமிழகத்தின் தலைவராக முத்துராமலிங்க தேவர்.
ஐயா, இதுல இன்னும் ஒரு கேள்வி. இதே மாதிரி முதல்ல யாரை பிரதமர் ஆக்கலாம் அப்படிங்கிற இடத்துல வரும்போது சர்தார் வல்லபாய் பட்டேல தான் பிரதமர் ஆக்கணும்னு சொல்லி எல்லா கமிட்டி மெம்பரும், congress கமிட்டி காரிய கமிட்டி மெம்பரும் உறுப்பினரும் ஆதரவு தெரிவித்ததாக. ஆனா காந்தி அதை ஏத்துக்கல, நேருவை தான் கொண்டு வரணும்னு சொல்றாங்க.
காந்தி நேருவிடத்தில் ரொம்ப அன்பு வச்சிருந்தார். நேருவை எப்படியாவது பிரதமராக்கணுங்கிறதுல அவருக்கு ஒரு ஆசை. ஜனநாயக விரோதமாகவே அவர் நடந்து காந்தி தான் முயற்சி பண்ணி நேருவை கொண்டு வரார். நேருவை விட தகுதி வாய்ந்தவர் வல்லபாய் படேல் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
அப்ப காந்தி செய்ததே தப்பு தானே?
காந்தி ரெண்டு இடத்துல தப்பு பண்ணிட்டார். முதல் தப்பு பட்டாபி சீதாராமையாவுடைய தோல்வி என் தோல்வி என்று சொன்னது முதல் தவறு.
சுபாஷ் சந்திர போஸ்.
ரெண்டாவது இந்த தவறு. முதல்ல காந்தியார் வந்து ராஜாஜி தன்னுடைய வாரிசுன்னு சொன்னார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல காந்தி பேசுகிற போது ராஜாஜி என்னுடைய வாரிசுன்னார். அதன் பிறகு நேருவை பார்த்து ஆனந்த பவன்லாம் தங்கினதுக்கு அப்புறம் அலகாபாத்துக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நேரு தான் என்னுடைய வாரிசுன்னார். நேரு தான் என்னுடைய வாரிசுன்னு இப்படி மாறலாமா? ஏன் மாறினாரு? நான் ராஜாஜியை என்னுடைய வாரிசாக சொல்லவில்லை என்று வேற சொன்னார். அதன் பிறகு நேருவை கொண்டு வந்தார்கள். அதனுடைய விளைவை நாம் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
இன்னொரு தகவலும் ஒண்ணு சொல்றாங்களே, தென்னாப்பிரிக்காவில இருந்து நம்ம வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் ரூபாய் க நிதி வசூல் பண்ணி அங்கிருந்து காந்தி மகாத்மா காந்திகிட்ட கொடுத்து அனுப்புனாங்க. அந்த பணம் வந்து அவருக்கு சேரலை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அது எவ்வளவு ரூபாய் அனுப்புனாங்கன்னு தெரியாது. பணம் அனுப்பினார்கள். சில சமயங்கள்ல அந்த பணம் கப்பலோட்டிய தமிழன் கைக்கு வந்தது. ஒரு அமௌண்ட் கப்பலோட்டிய தமிழருக்கு வரவில்லை. சிதம்பரம் உள்ள கடிதம் எழுதினார். இந்த கடிதத்தை பார்த்து நான் முயற்சி செய்கிறேன் என்று சொன்னார். அந்த பணம் வந்ததாக தெரியவில்லை.
அதான் காந்தி கணக்குன்னு சொல்றாங்க.
அதை அது அதில் நம்ம அவ்வளவு தூரம் சொல்ல முடியாது. ஆனால் காந்தியடிகள் பணத்தெல்லாம் எடுக்க மாட்டாரு. அது ஏதோ பிரச்சனை, அவ்வளவுதான், அது முடிஞ்ச விஷயம்.
சரிங்க ஐயா. இப்ப அடுத்த ஒரு கேள்வி. நீங்க வந்து அதாவது ஆரிய திராவிட மாயை அந்த புக்கு எழுதிருக்கீங்க.
ம்
எதனால அந்த புக்கை எழுத ஆரம்பிச்சீங்க?
அதானது ஆரியமாயைன்னு ஒரு நூலை annadhurai அவர்கள் எழுதினார்கள். அந்த நூலுக்காக அவர் மீது வழக்கு தொடர்ந்து அவர் கொஞ்ச காலம் சிறைச்சாலைக்கும் போயிட்டு வந்தார். இந்த அண்ணாவுடைய ஆரியமாயை நான் வாங்கி படித்தேன். அதை படித்து பார்க்குற போது அவ்வளவும் பித்தலாட்டமாக தெரிந்தது, சுத்த ஏமாத்து வேலையாக தெரிந்தது. எங்க ஆரியம் வந்திருக்கான், எங்க திராவிடம் வந்திருக்கான்? ஆரியன்கிற வார்த்தை சொல் இருக்கிறதே, அந்த சொல்லும் வடமொழி சொல் தான்.
ஆமா,
ஆரியன் என்ற சொல் வேதத்திலிருந்து எடுக்கப்பட்ட சொல்.
திராவிடன்னு வழி வடமொழி தான்,
திராவிடன் என்ற சொல் வேதத்திலிருந்து எடுக்கப்பட்டதல்ல, அது வடமொழி சொல்.
வழிச்சொல்.
வேதத்துல ஆரியன் திராவிடன்கிற சொல் கிடையாது. ஆரியன்னா என்னன்னா மேலானவன், உயர்ந்தவன், சான்றாண்மை மிக்கவன், ஆசிரியன், தகுதி வாய்ந்தவன், வணங்க தகுந்தவன் என்ற பொருளில்தான் ரிக்வேதத்திலும் மற்ற வேதங்களிலும் ஆரியன் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. திராவிடன் என்ற சொல் கிபி ஆறாம் நூற்றாண்டு ஐந்தாம் நூற்றாண்டில் தான் சமஸ்கிருதத்தில் வருகிறது. அது சமஸ்கிருத சொல். வேதம் வந்து கீர்வான் மொழியில் இருந்தது. கீர்வான் பாஷையில பிறந்ததுதான் நம்முடைய ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் ஆகிய நான்கு வேதங்கள். அந்த வேதங்களில் பயன்பட்ட சொல் தான் ஆரியன் என்ற சொல். ஆரியன் என்பதற்கு மேலானவன் என்பது பெயர், உயரமானவன் என்பது பெயர், உச்சாணியில் இருக்கிறவன் என்றெல்லாம் அவனுக்கு பெயர். நம்ம நாட்டுல கூட ஒரு பாட்டு பாடுவாங்க, ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனே.
தாண்டவ கோனே, தாண்டவ கோனே.
அது என்ன அர்த்தம், என்ன பாட்டு அது? தாண்டவ கோனே தாண்டவ கோனே, ஆரிய கூத்தாடுகிறான் அவன். ஆரிய கூத்துனா என்ன? ரெண்டு கம்பை நட்டு அதுல மத்தியில ஒரு கம்பியையோ கயத்தையோ போட்டு அது மேல ஏறி நின்று ஆடுகிறான். ஆடுகிறவன் உயரே இருக்கிறான், பார்க்கிறவன் கீழே இருக்கிறான். ஆகவே உயரே இருந்து ஆடுகிறவன் சொல்லுகிறான் ஆரிய கூத்து ஆடுகிறான். அப்படி ஆரிய கூத்தாடுனாலும் கீழே ஒரு பெரிய ஜம்காலத்தை விரிச்சு போட்டிருப்பான், அதுல பணம் விழறதாங்கிறத மேலே இருந்து பார்ப்பான். ஆரிய கூத்தாடினாலும் காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனே அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை பராசக்தி எடுத்து கையாண்டது.
அது சரி, அதை திருட தான் செய்திருக்காங்க. சரி, கையாண்டாங்கன்னு வச்சுக்கிடும், திருடாங்கன்னு சொல்ல முடியாது, படத்துல பயன்படுத்துறதுனால அதை வச்சுக்கோ.
ஆமா,
சரி, இந்த இதை இந்த ஆரிய மாயை அப்படிங்கிறத நீங்க படிச்சதுனால அதனுடைய தாக்கத்தினால ஆரிய திராவிடம் ரெண்டுமே மாயை
ஆரியம் மாய, ஆரியம்னு ஒரு இனம் கிடையாது.
கிடையாது.
ஆரியம்னு ஒரு இனம் இந்தியாவுக்குள்ள வரவில்லை. திராவிடன் ஒரு இனம் இங்க கிடையாது. எங்க இருக்கான் திராவிடன்? பாண்டியன் இருக்கான், சேரன் இருக்கான், சோழன் இருக்கான், பல்லவன் இருக்கான்.
பல்லவன் இருக்கான்.
அவன் ஆண்ட பூமி இருக்கு. பல்லவ நாட்டை பல்லவர்கள் ஆண்டார்கள், சோழ நாட்டை சோழ மன்னர்கள் ஆண்டார்கள். அடுத்தாப்புல வேற பாண்டிய நாட்டை பாண்டியர்கள் ஆண்டார்கள்.
பாண்டியர்கள், பாண்டியன், பாண்டிய நாட்டை பாண்டியர்கள்.
திராவிடர் ஆண்ட திராவிட நாடு எங்கே இருக்கிறது? இவர் சொன்னாரு, annadhurai ரொம்ப அழகா சொன்னாரு, திராவிட நாடு என்பது மலையாளம், தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகள் பேசுகின்றவர்களுடைய ஒரு கூட்டணி நாடு அப்படின்னு சொன்னார். அப்படி கூட்டணி நாடுன்னு சொன்னாரு, அந்த நாட்டுக்கு தலைவன் யாரு? எங்க இருக்கு திராவிட நாடு? நீங்க சொல்லலாம், ஆந்திரர்கள் இருக்கிற நாடு ஆந்திர நாடு, தெலுங்கு பேசுகிறவன் நாடு, தமிழ் பேசுகிறவன் நாடு தமிழ்நாடு, அதுல பாண்டிய நாடு இருக்கு, சேர நாடு இருக்கு, சோழ நாடு இருக்கு, எல்லாரும் இருக்கு. மலையாள மாநிலம் இருக்குது, அது ஒரு தனி மாநிலமாக இருக்கிறது. திராவிட நாடு எங்கே இருக்கிறது? திராவிட நாட்டை யாராவது காட்டினால் நான் ஒரு லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று பல கூட்டங்களில் நான் சொல்லி இருக்கிறேன். யாராவது இருவர் வந்து என்னிடத்துல இதான் திராவிட நாடு, திராவிட
கருணா karunanidhi சட்டசபையில ஏதோ சொல்லியிருக்காராமே, அரங்கநாயகி அம்மா வந்து கேள்வி கேட்ட திராவிட நாடு திராவிட நாடுங்களா அது எங்க இருக்குன்னு கேட்கும்போது அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க.
எங்க சொல்லியிருக்காரு? அந்த விளக்கம்லாம் ரொம்ப அசிங்கமான விளக்கம்.
அப்ப அதை விட்டுருவோம்.
அதெல்லாம் அவங்க தான் சொல்ல முடியும், நாம அதை சொல்ல முடியாது. அண்ணா சொல்லலாம், karunanidhi சொல்லலாம், அவர்கள் அப்படியெல்லாம் பேசுவார்கள், அவர்களுடைய தொண்டர்கள் அதை கேட்டு பாராட்டுவார்கள்.
ஈவேரா சொல்லலாம்.
ஆனால் நாம் ஒரு தேசிய முகாமை சேர்ந்தவர்கள், அப்படிப்பட்ட நாம் பேசக்கூடாது.
சரிங்கய்யா, பல்வேறு தகவல்களுக்கு நீண்ட நெடிய விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். அனைவருக்கும் நன்றி.